அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இந்த உலகத்துல ரொம்ப வருஷங்களா விடை கிடைக்காத ஒரு கேள்வி அப்படின்னு சொன்னா அது ஒன்னே ஒண்ணுதாங்க. அதாவது கடவுள் இருக்காரா, கடவுளை காட்ட முடியுமா, இந்த கடவுளை யாராவது பார்த்திருக்காங்களா, இப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கு பல ஆண்டுகளாக பதில் கிடைக்காம இருக்கு. இல்ல இந்த கேள்விகள் தான் அதிகம் விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த கடவுள்னா என்ன அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு சின்ன கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு குருகுலத்துல ஒரு மாணவன் படிச்சுக்கிட்டு இருந்தான். மற்ற மாணவர்களை விட இவன் ரொம்பவே திறமசாலியாகவும் படிப்புல ரொம்ப ஆர்வமாகவும் இருந்ததுனால அந்த குருவும் அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறதுல அவன் மேல ஒரு தனி அக்கறை எடுத்துக்கிட்டு பாடங்களை சொல்லிக் கொடுத்தாரு. மற்ற மாணவர்களை விட இவன் வந்து எல்லாத்தையும் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டு சிறப்பா ரொம்ப ஆர்வம் படிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாகவும் சொல்லிக் கொடுக்கிற பாடங்களை ரொம்ப அழகாகவும் புரிஞ்சுக்கிட்டான் அப்படிங்கறத அந்த குருவால உணர முடிஞ்சுது. அதனால அந்த மாணவனுக்கு தனக்கு தெரிஞ்ச அத்தனை வித்தைகளையும் சொல்லிக் கொடுத்தாரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஞானியா ஞானங்கள் எல்லாத்தையும் அவனுக்கு போதிச்சாரு. அந்த மாணவனும் குரு சொல்லிக் கொடுக்கறத ஒரு குரு பக்தியோட ஒரு கர்ம சிரத்தையோட படிச்சுட்டு ஒரு சிறந்த மாணவனா தன்னுடைய குருகுல வாசத்தை முடிச்சான். அந்த குருகுல வாசம் முடிகிற அன்னைக்கு ஒரு நாள் அந்த குரு கிட்ட போய் அந்த மாணவன் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த குருவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். குருவே, நீங்க எனக்கு எல்லாத்தையும் கத்துக் கொடுத்திருக்கீங்க, எல்லா வித்தைகளையும் கத்துக் கொடுத்திருக்கீங்க, இந்த உலக ஞானம் எல்லாத்தையுமே எனக்கு போதிச்சிருக்கீங்க. ஆனா அந்த கடவுளை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க எனக்கு சொல்லி கொடுத்திருக்கீங்க. ஆனா அந்த கடவுளை எனக்கு நீங்க காட்டலையே, அந்த கடவுளை நீங்க எனக்கு காட்ட முடியுமா அப்படின்னு இந்த மாணவன் அந்த குரு கிட்ட கேட்டான். அதுக்கு அந்த குரு, நீ கேட்ட கேள்விக்கு நான் இன்னொரு நாள் பதில் சொல்றேன், அதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், அந்த வேலையை நீ முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அந்த குரு அவன்கிட்ட, இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனா ஒரு ஊர் ஒரு ஊர்ல என்னுடைய தம்பி ஒருத்தர் குடும்பத்தோட இருக்கான், அவனை போய் பார்த்து அவன் குடும்பத்தினரையும் அவனையும் பார்த்து அவங்க எப்படி இருக்காங்க என்னன்னு பேசிக்கிட்டு அவங்க அவங்களுடைய ஆஹ் குடும்பத்துடைய சேமலாபத்தை எல்லாம் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இந்த மாணவனும் அதுக்கு என்ன குருவே, கண்டிப்பா நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு உங்ககிட்ட உத்தரவு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி புறப்படுறான் இந்த மாணவன். அந்த குருவோட தம்பி குடும்பத்தை பார்க்கறதுக்காக புறப்பட்ட அந்த சீடான் அந்த மாணவனும் கொஞ்ச தூரம் பயணம் பண்ணி வந்தப்போ ரொம்ப அவனுக்கு திடீர்னு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சது.
ஒரு சுத்தி பார்த்தான், ஒரு காடு மாதிரி இருக்கு. இந்த காட்டுல எங்க தண்ணி கிடைக்கும், யாராவது இருக்காங்களா, யாருக்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு சுத்தி பாக்குறப்போ கொஞ்ச தூரம் தள்ளி ஒரு மரத்துல இருந்து ஒருத்தர் இலையோட தடவி தடவி பார்த்து பறிச்சு அதை வந்து தன்னுடைய பையில ஆஹ் சேகரிச்சு வைக்கிறத பார்த்தான். யார் அவர் அப்படின்னு சொல்லி அவர் பக்கத்துல போய் அவர்கிட்ட ஏதாவது விவரம் கேட்கலாம் அப்படின்னு அந்த பெரியவரை பக்கத்துல போய் பார்த்து, ஆஹ் சாமி நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறான். அப்ப அந்த பெரியவர் சொல்றாரு, எனக்கு கண்ணு தெரியாதுப்பா, ஆனா நான் வந்து சின்ன சின்ன வைத்தியங்கள்லாம் பார்ப்பேன், என்னை தேடி வர்றவங்களுக்கு சின்ன சின்ன காயங்களுக்கெல்லாம் நான் மருந்து மருந்து அரைச்சு கொடுப்பேன், அதுக்கான மூலிகைகளை தான் இங்க நான் தடவி பார்த்து தேடி எடுத்து என்னுடைய எனக்கு தேவையான மூலிகைகளை நான் சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த பையன் யாரு என்னன்னு கேட்டப்போ, நான் வந்து இந்த மாதிரி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். நான் என்னுடைய குரு சொன்னதுனால அவருடைய தம்பியை பார்க்க, தம்பி குடும்பத்தை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த மாணவன் சொல்றான். உடனே அந்த பார்வை இல்லாதவர் தாங்கிட்ட இருந்த சில மூலிகைகளை கொடுத்து, தம்பி நீ ரொம்ப தூரம் பயணம் செய்யறேன்னு சொல்ற, நீ இந்த மாதிரி காட்டுக்குள்ள எல்லாம் போக வேண்டியிருக்கும், இந்த மூலிகைகள் எல்லாம் சில விஷ ஜந்துக்கள் கடிச்சா அதுக்கான மருந்து தான் இந்த மூலிகைகள்லாம், இது எதுக்கும் நீ வச்சுக்கோ, உன்னுடைய பயணத்தப்போ உனக்கு உபயோகப்படும் அப்படின்னு சொல்லி இந்த சில மூலிகைகளை அந்த மாணவன் கிட்ட கொடுக்குறாரு. அந்த மாணவனும் அவர் கொடுத்த அந்த மூலிகைகளை வாங்கி தன்னுடைய பையில பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு அவர்கிட்ட, சாமி இங்க ஏதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குமா எங்கேயாவது அப்படின்னு கேட்கிறான். அப்போ அந்த ஆஹ் கண்ணு தெரியாதவர், ஒரு திசை இந்த இந்த திசையில போனேன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போனேன்னா ஒரு கிணறு இருக்கு, அங்க நீ தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுறாரு. அந்த பார்வை இல்லாதவர் காட்டின திசையில போன போய் போன அந்த மாணவன் கொஞ்ச தூரம் போன உடனே அவர் சொன்ன மாதிரி அங்க ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துல நல்ல திருப்தியா தாகம் தீர தண்ணி குடிச்சிட்டு தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான் அந்த மாணவன். கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் இருட்டுல ஒரு காட்டுல ஒரு மரத்தடியில அசதியில படுத்து தூங்கிட்டான். அப்போ திடீர்னு அவன் கால்ல ஏதோ உரசிட்டு ஓடுன மாதிரி இருந்துச்சு. என்னன்னு முழிச்சு பார்த்தா ஒரு முயல் அவன் காலை உரசிட்டு வேகமா ஓடுச்சு. இந்த முயல் ஓடுது அப்படின்னு திரும்பி மேல ஏதோ சத்தம் கேக்குதே அப்படின்னு மேல பார்த்தா அவன் தலைக்கு மேல ஒரு கிளை முறிஞ்சு விழுகிறதுக்கு தயாரா இருந்துச்சு. உடனே அதை பார்த்து சுதாரிச்ச அந்த மாணவன் டக்குன்னு அந்த இடத்தை விட்டு எந்திரிச்சான். அவன் எந்திரிக்கவும் அந்த கிளை விழுகவும் ரொம்ப சரியா இருந்துச்சு. மயிரிழையில உயிர் தப்பிச்சிடும் அப்படின்ற ஒரு திருப்தியில அந்த மேற்கொண்டு இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான் அந்த மாணவன். மரக்கிளை தான் மேல விழு விழுகிறது வந்து ஒரு நூலிழையில தப்பிச்ச அந்த மாணவன் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான். அடுத்த நாள் அந்த பயணத்தை தொடர்ந்து ஒரு பெரிய ஊருக்கு போய் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சத்திரத்துல தங்கி அந்த இரவு பொழுதை கழிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணான். அந்த மாதிரி அந்த இரவு அந்த சத்திரத்துல தங்கி இரவு தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நல்ல தூக்கத்துல இருக்கும்போது பக்கத்துல படுத்திருந்த யாரோ அலற சத்தம் கேட்டு முழிச்சு பாக்குறான். யாருன்னு பார்த்தா பக்கத்துல படுத்திருந்தாலும் திடீர்னு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்காரு. கை காலெல்லாம் அப்படி உதறிக்கிட்டு இருக்காரு. என்னன்னு சுத்தி முத்தி பாக்குறப்போ ஒரு பாம்பு ஓடிக்கிட்டு இருக்கிறத கவனிச்சான். இப்ப அவனுக்கு என்னன்னு புரிஞ்சு போச்சு. அந்த பாம்பு தான் இவன் பக்கத்துல படுத்திருந்தவ கடிச்சிட்டு ஓடி இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு உடனடியா இவனுக்கு அந்த பார்வையில்லாத வைத்தியர் கொடுத்த அந்த மூலிகை விஷக்கடிக விஷக்கடிக்கான மூலிகைகள் அவன் பையில இருக்கிறது ஞாபகம் வந்துச்சு. உடனே போய் அந்த மூலிகைகளை எடுத்து மறைச்சு அதை மருந்தாக்கி அந்த வாயில நுரத்தள்ளிக்கிட்டு இருந்த தான் பக்கத்துல படுத்துக்கிட்டு இருந்த அந்த மனிதருக்கு கொடுத்தான். அந்த மருந்தை குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த மனிதர் கொஞ்சம் கொஞ்சமா இயல்புக்கு வந்துட்டாரு.
இப்படி இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு இயல்பு நிலைக்கு திரும்பி இந்த பாம்பு கடியிலிருந்து மீண்ட அந்த மனிதர் அந்த தன்னை காப்பாத்தினவனுக்கு நன்றி சொல்லிட்டு அப்பதான் தான் யாருங்கிறதை சொல்றாரு. அதாவது அந்த மனிதர் வேற யாரும் இல்ல, இந்த நாட்டினுடைய மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக மார்வேஷம் போட்டுட்டு வந்த மன்னருடைய மன்னருக்கு ரொம்ப நெருக்கமான அமைச்சர் தான் அந்த பாம்பு கடிப்பட்ட மனுஷர். உடனே இந்த பாம்பு கடிப்பட்ட அந்த மனுஷர் அமைச்சர்னு தெரிஞ்ச உடனே இந்த ம இந்த மனிதனுக்கு வந்து அந்த மாணவன் கிட்ட அவர் சொல்றாரு, ஆஹ் நீ வந்து என் உயிரை காப்பாத்திட்ட, கண்டிப்பா நான் உனக்கு ஏதாவது செஞ்சாகணும், நீ என் கூட வா, நான் அரசர்கிட்ட கூட்டிட்டு போய் உனக்கு அரசவையிலேயே நான் அரண்மனையிலேயே நல்ல வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த மாணவன் தன்னுடைய நிலையை எடுத்து சொல்றான், இந்த மாதிரி நான் என்னுடைய குருவுடைய கட்டளை நிறைவேற்றுறதுக்காக அவருடைய தம்பி குடும்பத்தை பாக்குறதுக்காக இந்த ஊருக்கு போயிட்டு இருக்கேன். நான் முதல்ல அந்த குருவுடைய கடமை நிறைவேற்றணும், அதெல்லாம் பார்த்துட்டு அவரை பார்த்துட்டு என் குருவை சந்திச்சுட்டு குரு குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன், நீங்க கொடுக்குற பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு இந்த மாணவன் சொல்றான். இந்த அமைச்சரும் சரிப்பா, நீ உன்னுடைய குருவுக்கான கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு வா, எப்ப வேணாலும் நீ அரண்மனையில வந்து என்னை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய முத்திரை மோதிரத்தையும் கொடுத்து அந்த மாணவனை வழி அனுப்புறாரு அந்த அமைச்சர். அந்த அமைச்சர் கிட்ட விடை பெற்றுட்டு குரு சொன்ன மாதிரி அவருடைய தம்பி குடும்பத்தை சந்திச்சு அவங்க கிட்ட குரு சொன்னதெல்லாம் விசாரிச்சுட்டு அந்த பயணத்தெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அந்த குரு கிட்ட வந்து, குருவே நீங்க சொன்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயண தன்னுடைய பயண அனுபவத்தையும் அந்த குரு கிட்ட பகிர்ந்துக்கிறான் இந்த மாணவன். இந்த பயண அனுபவங்களை எல்லாம் கேட்ட அந்த குரு அந்த மாணவன் கிட்ட கேட்கிறாரு, நீ அன்னைக்கு கிட்ட கிளம்புறப்போ ஒரு கேள்வி கேட்டியே, இந்த கடவுளை நீங்க எனக்கு காட்டவே இல்லையே, கடவுளை எனக்கு காட்டுவீங்களான்னு கேட்டே இல்ல, அந்த கேள்விக்கான பதில் இப்போ உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த குரு சொன்னாரு. இந்த மாணவனுக்கு எதுவுமே புரியல, எனக்கு எப்ப அந்த பதில் கிடைச்சது, நான் எங்க கடவுளை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இந்த மாணவன் குரு கிட்டே கேட்கிறான். அதுக்கு அந்த குரு சொன்னாரு, நீ பயணம் இருக்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு கடுமையான தண்ணி தாகம் ஏற்பட்டப்போ தண்ணி எங்க கிடைக்கும் அப்படின்னு உனக்கு காமிச்சார் இல்லையா, அந்த கண்ணு தெரியாத அந்த பார்வை இல்லாத அந்த வைத்தியர், அவர் ஒரு கடவுள் தான். அந்த நடு காட்டுல யாராவது ஒருத்தர் தாகத்தோட வருவாங்க, அவங்க தாகத்தை தணிக்கணும் அப்படின்னு கிணறு வெட்டி வச்சிருக்கான் பாரு, அந்த கிணறு வெட்டினவனும் ஒரு கடவுள் தான். அந்த மரத்தடியில நீ படுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த முயல் உன் காலை உரசிட்டு போனதுனால தானே நீ முழிச்ச, அப்படி முழிச்சதுனாலதான் மரக்கிளை விழ போகுதுன்னு தெரிஞ்சு சரியான நேரத்துல அந்த மரத்தடியில இருந்து உன்னால எந்திரிச்சு உயிர் தப்ப முடிஞ்சது. அப்போ அந்த முயலும் உனக்கு ஒரு கடவுள் தான். இது எல்லாத்துக்கும் மேல அந்த மாறுவேடத்துல வந்த அமைச்சர் அவர் விஷக்கடி பட்டப்போ உன்னுடைய மூலிகைகளை கொடுத்து நீ உன் பையில இருந்த மூலிகைகளை கொடுத்து அவர் உயிரை காப்பாத்தன இல்ல, அந்த அமைச்சருக்கு நீ ஒரு கடவுள். இதுதான் அந்த கடவுள்ங்கிற ஒரு விஷயத்த நீ வெளியே தேடுனா கிடைக்காது. கடவுள் அப்படிங்கிறது நம்மளை சுத்தி எல்லா இடத்துலயுமே இருக்கு, ஒரு இதுல மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறது இல்ல. எந்த ஒரு மனிதருக்கும் ஒரு தேவை இருக்கும், அந்த தேவையை யாரை நிறைவேற்றுறாங்களோ அவன் தான் அந்த மனிதனுக்கு கடவுள். உனக்கு நீ நாலு பேருக்கு கடவுளா இருக்கலாம், உனக்கு நாலு பேர் கடவுளா இருக்கலாம். இந்த கடவுள் யாரு அப்படின்னு தேடுறதுல நேரத்தை வீணாக்காத, உன்னுடைய கடமையை நீ செஞ்சுக்கிட்டே இரு. கடவுள் கண்டிப்பா உன்னை சுத்தி தான் இருக்காரு அப்படிங்கிறத, உன்னை சுத்தி மட்டும் இல்லாம உனக்குள்ளேயும் இருக்காரு அப்படிங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அந்த மாணவனும் தன்னுடைய கேள்விக்கான பதில் கிடைச்சிருச்சு. கிடைச்சது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிற அந்த ஞானம் என்ன அப்படிங்கிறதையும் அடைஞ்சிட்டதா நினைச்சு அந்த குருவை வணங்கினான். இந்த மாணவன் மாதிரி தான் நம்மளும் பல பேர் இந்த கடவுள் இருக்காரா, கடவுளை பார்க்க முடியுமா, இப்படியே தேடி தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா கடவுள் அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய விஷயம் இல்ல, அது அனுபவிக்கக்கூடிய விஷயம். கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க போய் ஒருத்தருக்கு, ஒரு கடுமையான கஷ்டத்துல இருக்கிறவருக்கு, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சிக்கல்ல மாட்டி இருக்கிறவருக்கு போய் உதவி பண்ணும்போது அந்த மனிதர் உங்களை கடவுளா தான் பார்ப்பாரு. கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துறீங்க, கடவுள் மாதிரி வந்து உதவி பண்ணீங்க அப்படின்னு தான் சொல்லுவாரு. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த மனிதனுக்கு நீங்க கடவுளா தான் தெரிவிங்க. ஏன்னா அந்த கஷ்டம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்த அந்த மனிதன் தான் உங்களுடைய உதவியை உணர்ந்துகிட்டு உதவியுடைய மகத்துவத்தை உணர முடியும். அப்ப அப்போ அந்த மனிதனுக்கு நீங்க கடவுளாயிடுறீங்க. இப்போ கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தருக்கு, ஒரு சரியான ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்ட ஒருத்தருக்கு ஒரு உதவி கிடைக்குது அப்படின்னா அது அவங்களுக்கு அப்பதான் அவங்களுக்கு அந்த கடவுள் அனுப்புனாரா அப்படிங்கறத உணர முடியும். அதையும் சில பேர் கடவுள் அனுப்புனது இல்ல, யதார்த்தமா நடந்தது அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமா யதார்த்தமா நடந்தது இல்லைங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தருக்கும் நடக்கும். காரணம், அவங்களுக்கு வந்து அவங்க செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள் கண்டிப்பா இருக்கும். எங்கேயோ எப்பவோ செஞ்ச ஒரு விஷயம் இன்னைக்கு அவருக்கு அந்த இக்கட்டுல உதவி ப- அந்த இக்கட்டுல அது ஒரு நன்மையா வந்து முடியலாம். இதுதான் இந்த இந்து மதத்தினுடைய ஆதார தத்துவம். நல்லதோ கெட்டதோ அது அடுத்தவங்களால நமக்கு வர்றது, முக்கியமா இந்த கடவுளால நமக்கு வர்றதில்லை. நம்ம செய்யற செயல்கள்னாலதான், நம்மளுடைய வினைகள்னாலதான் நமக்கு வருது. இதைத்தான் இந்த இந்து மதம் சொல்லுது. நம்ம நல்லதையே செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு நல்லது நடக்கும். நமக்கு கஷ்டங்கள் அப்படின்னு வரும்போது நம்ம நன்மை செஞ்சிருக்கிறப்போ அந்த நன்மைக்கான பலன் அந்த கஷ்டத்துல இருந்து நம்மளை காப்பாற்றும். அதே மாதிரி கடவுள் அப்படிங்கிறது வெளியே எங்கேயோ தேடுற விஷயம் இல்லை, நமக்குள்ளேயே தேடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். நம்ம நாலு பேருக்கு கடவுள் ஆகலாம், நாலு பேர் நமக்கு கடவுள் ஆகலாம். நமக்கு ஒரு சிக்கல், நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது அந்த கடவுள் தான் இறங்கி வந்து நமக்கு உதவி செய்வாருன்னு இல்லை, அந்த கடவுள் செய்யற உதவி ஒரு மனித ரூபத்துல வரும். இதுதான் இந்து மதம் சொல்றது. ஒவ்வொருத்தரும் கடவுள், நீங்களும் கடவுள், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கடவுள். கடவுளை நம்ம சுத்தி முத்தி தேடிட்டு இருக்கக்கூடாது, கடவுளை உணர முயற்சி பண்ணணும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.